மாஸ்க் மட்டும் இருந்தால் போதும், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டு எப்போவுமே நல்லா பளபளப்பாகவும் எந்த விதமான பேட் ஸ்மெல்லுமே இல்லாமல் நல்ல நறுமணத்தோடையும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் என்னென்ன டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். டிப்ஸ் நம்பர் ஒன் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி ஒரு சோப் எடுத்துக்கோங்க. துவைக்கிற சோப் இல்லாட்டி குளிக்கிற சோப், இது ரெண்டில் எது வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவே நம்ம குளிக்கிற சோப்பாக இருந்தால் இன்னும் நல்ல நறுமணத்தோடு இருக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா குளிக்கிற சோப் தான் எடுத்துருக்கிறேன். அதை இந்த மாதிரி கேரட் துருவுறதான இந்த கட்டையில் வச்சு நல்லா இந்த மாதிரி துருவி நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய சோப்பை கூட நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நல்லா துருவி வந்து எடுத்துக்கோங்க. ஒரு கால்வாசி அளவுக்கு மட்டும் நம்ம துருவினாவே போதும். அதுலேயே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து சோப்பு தூள் வந்து நமக்கு கிடைக்கும். பாருங்கள், ஒரு கால்வாசி அளவுக்கு தான் துருவி இருக்கிறேன். எவ்வளோ பவுட்ரு வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு மாஸ்க் எடுத்துக்கோங்க. மாஸ்க் எடுத்துகிட்டு நீங்கள் ஓரத்தை வந்து ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க. அந்த மாஸ்கில் ஃபஸ்ட்டு லேயராக இருக்கிறது வந்து ஒரு வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஒரு நெட்டட் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி கைகளை வச்சு நீங்கள் நல்லா பிடிச்சிட்டு அந்த மேலே நெட்டட் மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம் சிஸ்ஸர்ஸ் வச்சு. நீங்கள் வந்து ஃபுல்லாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம இன்னும் இதில் நிறையா பொருள் நம்ம ஆட் பண்ண போகிறோம். அது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழே கொட்டிடும். அதனால் கொஞ்சமாக அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா வெளியில் வந்து வராமல் இருக்கும். அதுக்காக தான். பாருங்கள், இப்போ நமக்கு வந்து ஒரு பேக் மாதிரி இது வந்து ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலன்னா நம்ம துருவி வச்சுருக்கிற அந்த சோப்போட தூள் இருக்கு இல்லையா, அதை நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம இப்போ என்ன ஆட் பண்ண போகிறோன்னா நாப்தலின் பால்ஸு, அப்படின்னா பாச்ச உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. அதையுமே நான் எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி நான் வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு இது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா துணி துவைக்கிற பவுடர், வாஷிங் பவுடர் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது கூடவே உப்பு வந்து சேர்த்துக்கலாம். நான் தூள் உப்பு தான் ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். இதுவே நீங்கள் உங்கள்கிட்ட கல் உப்பு இருக்குன்னா கல் உப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு இது கூட பேஸ்ட்டு எந்த பிராண்ட் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்ஸ் வந்து பண்ணிக்கோங்க. அப்போ ஒன்றோட ஒன்று அது மிக்ஸ் ஆகி நமக்கு வந்து சூப்பராக அது வந்து ரெடி ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஒரு மூட்டை மாதிரி நம்ம கட்ட போகிறோம். அதாவது இப்போ நான் எப்படி கட்டுறேனோ அந்த மாதிரி கட்டிக்கோங்க. நீங்கள் வந்து சிங்கிளாக இப்படியே நீங்கள் வந்து கட்டிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு வராது. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது எல்லாமே கரைஞ்சிரும். அப்போ வந்து அடிக்கடி நீங்கள் வந்து க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதுவே நீங்கள் வந்து டபுள் லேயராக நீங்கள் அந்த மாதிரி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா இது வந்து மூட்டை மாதிரி நாட் போட்டு ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு ஒரு டூ வீக்ஸ் அளவுக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கிற இந்த மெஷர்மெண்ட்டில் இருக்கிற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வாரத்துக்கு வரும். சூப்பரான ரிசல்ட்டும் வந்து உங்களுக்கு கொடுக்கும்.
நல்லா இந்த மாதிரி நாட் போட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இது நமக்கு வந்து எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கனாக்க நமக்கு ஒரு மூட்டை மாதிரி இது வந்திருக்கும், அதாவது சுருக்கு பை மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ளஷ் டேங்கில் தான் நம்ம வந்து இதை வைக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ளஷ் டேங்கில் நீங்கள் வந்து இதை மாட்டி வச்சிட்டிங்க அப்படின்னா போதும். ஒவ்வொரு டைமும் நம்ம யூஸ் பண்ணிட்டு வரும்போது இதை ஃப்ளஷ் பண்ணோம் அப்படின்னா நம்ம இதில் ஆட் பண்ணிருக்கிறது எல்லாமே நல்லா ஊறி அந்த தண்ணியில் இருக்கும். அப்போ நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போது என்ன ஆகுனாக்கா அதில் இருக்கிற அழுக்குகள் கரைகள் எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு ரிமூவ் பண்ணிடும். இதனால நீங்கள் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா ஒவ்வொரு டைம் நம்ம ஃப்ளஷ் பண்ணும்போதும் நம்மளோட டாய்லெட் வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வேலைகளை வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபாலோ பண்ணி இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க. டிப்ஸ் டூ என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு மாஸ்க் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இதை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் ரொம்ப வந்து கரப்பான்பூச்சி அதுக்கப்புறம் பல்லிகளோட தொல்லை ரொம்ப இருக்குது அப்படின்னாக்கா இந்த டிப்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாஸ்க்கை நம்ம வந்து ரெண்டாக கட் பண்ணிட்டோம் இல்லையா? கட் பண்ணிவிட்டு அந்த நெட் மாதிரி இருக்கிறத நம்ம வந்து இந்த மாதிரி ரெண்டாக பிரித்து எடுத்துக்கலாம். இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா சிம்பிளாக ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் தாங்க ஆட் பண்ண போகிறோம். அதாவது நாப்தலின் பால்ஸு. அது வந்து உங்களுக்கு எத்தனை வேணுமோ அத்தனை வந்து அதில் சேர்த்துக்கோங்க. இதை வந்து நம்ம ஏன் இதனால் பேக்கில் போடுறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இதை வந்து வெறுமனையே நம்ம எங்கேயாவது போட்டோன்னா அது நம்ம வேறு ஏதாவது ஒரு பொருள் எடுக்கிறோம் அப்படின்னா அது வந்து கீழே விழுந்துடும். இல்லைனா வீட்டில் குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து கையில் எடுத்துருவாங்க. ஸோ இதனால் பார்த்திங்கனாக்கா நமக்கு பாதிப்பு தான் வரும். அதனால தான் இந்த மாதிரி நாட் போட்டு நம்ம இந்த மாஸ்கில் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி நல்லா இந்த மாதிரி நாட் போட்டுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எங்கே வைக்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா மெயினாக அதிகமாக நமக்கு வந்து கரப்பான்பூச்சிகள் இதெல்லாம் வர்றது வந்து நம்மளோட கபோர்ட்குள்ளே வரும். கபோர்ட்குள்ளே வந்து இந்த கரப்பான்பூச்சி இதெல்லாமே வந்ததுன்னா நம்மளோட ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை போட்டுடும். ஸோ அதே மாதிரி இல்லாட்டி உங்களோட ட்ரெஸ்ஸஸ் வச்சுருக்கிற கபோர்டில் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னா கூட இதை நீங்கள் அங்கே வச்சுட்டிங்க அப்படின்னா நல்ல ஒரு நறுமணமாக இருக்கும். எந்த விதமான கரப்பான்பூச்சி பல்லிகளோட தொல்லை வந்து உங்களுக்கு இருக்கவே இருக்காது. டிப்ஸ் நம்பர் த்ரீ என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு நாப்தலின் பால்ஸ் வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து ஒரு மல்டி பர்பஸாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத வாங்க நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து நல்லா இதை வந்து நுணுக்கி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு கண்டெய்னரில் நான் போட்டுக்கிறேன். போட்டு நம்ம இதை வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இது வந்து நமக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் எடுத்து நம்ம வந்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட டாய்லெட்டில் வந்து ரொம்ப பேட் ஸ்மெல்லாக இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா கெஸ்ட்டு வந்துட்டாங்க அப்படிங்கும்போது நம்மளால் டக்குன்னு போய் க்ளீன் பண்ண முடியாது. அந்த மாதிரி டைமில் உங்கள் டாய்லெட்லேருந்து ரொம்ப வந்து ஸ்மெல்லு வருது, இல்லை உங்கள் பாத்ரூம்லேயே ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது அப்படின்னாக்கா இதை வந்து கொஞ்சமாக உங்களோட டாய்லெட்டில் வந்து தூவி விட்டுடுங்க. தூவி விட்டுட்டு நெக்ஸ்ட் டைம் அதை நீங்கள் you use பண்ண போகும்போதோ இல்லை வந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து நீங்கள் போய் ஃப்ளஷ் பண்ணி பாருங்கள். நல்லா அங்கே இருக்கிறதான பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு சூப்பரான ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு ஸ்மெல்லு வந்து உங்களோட பாத்ரூமில் வந்து இருக்கும். கண்டிப்பாக இதே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து உங்களோட சிங்க்கில் ஹேண்ட் வாஷ் பண்ணுற இடத்துலலாம் ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் வருது அப்படின்னா அதுலேயும் கொஞ்சமாக போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எந்த விதமான பேட் ஸ்மெல் எதுவுமே இருக்காது. கரப்பான்பூச்சி பல்லிகளோட தொல்லைகள் வந்து இருக்காது. நான் சொல்லியிருக்கிற இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுத்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து என்னோட சேனலை போஸ்ட் பண்ணியிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க.